இப்போ ஸ்வீட்டு வாங்க போகிறோம். 11 ரூபா 50 காசுங்கிற ஸ்வீட்டு.
11 ரூபா.
11 ரூபா 50 காசு.
கல்லாவா தவிர
கல்லாவே எடுப்போமே. சாயந்தரம் துருக்கி, அதாவது துருக்கியில் உள்ள அல்வா, நம்ம ஊரில் அல்வா இருக்கும்ல அதே மாதிரி பாதாம். இந்த சாக்லேட் எடு, ஒய்ஃபுங்கெல்லாம் கொண்டு போய் கொடு. ஆங்க, நீ இது பாகிஸ்தானியோட கட்டி பிடிச்சி கிடப்பியா?
விட்டு விட்டு வெளியே போங்க ரெண்டு பேரும். கிடக்குறேன், வெளியே போங்க.
அதுக்கு தானே நீ பிளான் பண்ணுற எங்களோட துரத்தி.
ஆமா, ஐயோ அவன் வாடகைக்கு வந்திருக்கான்.
நீ எப்படி அவர் பாகிஸ்தானியா வைப்ப?
நான் என்ன இதே இது நானே அழைச்சிட்டு வரேன்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சார் welcome. காலைல நல்லா தூக்கம், 8 மணிக்கு எந்திரிச்சேன். எந்த ஃபோனும் இன்னும் வரல. டக்குன்னு செல்ல அப்படியே சைலண்டில் இருந்த மாதிரியே இருந்துட்டுன்னு அப்படியே தூங்கிட்டு இருந்தா பொண்ணு வந்து 10:30 மணிக்கு அடித்து எழுப்புது. காலேஜ் விடணும், பாப்பா ஃபோன் அடிக்குது, நீ எடுக்க மாட்ற என்ன ஏதுன்ட்டு. டக்குன்னு அப்படியே தூங்கிட்டு இருக்கும்போது காலேஜுக்கு சட்டப்பட்டான்னு எந்திரிச்சு கொண்டு போய் விட்டுட்டு வரத்துக்குள்ளேயே கஃபில் 4-5 வாட்டி திருப்பி ஏன் ஃபோனை பார்க்கல வைக்கல கொண்டு போய் அறக்க புறக்க அந்த ஆளை இப்போ இறக்கி விட்டுட்டு ஏர்போர்ட்டில் தட்ட கேமரா சிக்னல் மூடுது, பூ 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 பூங்கிறாரு. ஐயோ பாபா ஒரு நிமிஷம்டா கேமரா அடிச்சிரும் அப்படி இப்படின்னு சொல்லி லாஸ்ட்டில் அவாய்ட் பண்ணிவிட்டு நின்று கொஞ்சம் வேக வேகமாக வந்து விட்டாச்சு. இறக்கி விட்டோன்னு தான் எனக்கு மைண்டு ஃப்ரீ ஆகுது. இருங்க ஒரு நிமிஷம், கேமரா வருது. எனக்கு மைண்டு ஃப்ரீ ஆகுது நண்பா. எப்போ இப்போ தான். இதுக்கடுத்து இப்போ மேடம் வேறு ஜாமான் சொல்லியிருக்காங்க காலைல வாட்ஸ்அப்பில். இப்போ நெட்டை ஆன் பண்ணதோட பார்த்தா இப்போ அவங்களுக்கு கொண்டு போய் ஜாமானை வாங்கிட்டு இந்த டீயில் போட்டு குடிப்பாங்க ஹபக்கு. அதாவது நான் இந்த இது இருக்குல்ல புதினா மாதிரி இங்கே இன்னும் ஒரு இலை ஒன்று இருக்குது. அந்த சாதா சாயில் போட்டு குடித்தா அது வாசமாக இருக்கும், சூப்பர் வாசமாக இருக்கும். ஹபக் அது பேர், ஹபக். அது வாங்கணுமா. அடுத்தது ஃபுல் ஒரு இது வாங்கிட்டு வாங்குறாங்க. இப்போவுமே மணி 11:30 ஆயிடுச்சு. கடை இருக்குமா பூட்டிடுவாங்களா இருக்காதான்னு தெரியல. அது ஏன்னா அது காலை சாப்பாடு, இப்போ இருக்குமா என்னன்னு கூட எனக்கு தெரில. போய் அதை ஒன்று வாங்கி வச்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கரெக்டான வேலையை டென்ஷன் இல்லாமல் போயிடும். அடுத்து நண்பனோடு சேர்ந்து இன்றைக்கி இந்த சாக்லேட்டு இது ஜாமான் இன்னொருத்தர் நாளைக்கு நைட்டு கிளம்புறாப்புல, நம்ம கூட ஒருத்தர் கொஞ்சம் குண்டாக இருப்பாப்புல ஹிலூர்தின்னு சொல்லிட்டு அவர் போகிறாப்புல ஊருக்கு. அவருக்கு இன்னும் ஒரு ஜாமானுமே அவர் வாங்கலை, பாவம் வீட்டில் இன்னும் வேலையை போட்டு சாவடிக்கிறாங்க. நாளைக்கு எப்படியாவது போவோன்னா எனக்கும் வேலை அவருக்கும் அந்த டிரைவர் மாற்றி விட்டு போகிற டிரைவர் வரவே இல்லை நண்பா. அதனால் அவர் எப்போ வரான்னு தெரில. நமக்கு இந்த காலேஜ் திருப்பி இந்த ஜாமானை வாங்கிட்டு காலேஜ் கொண்டு வந்து வீட்டில் விடணும். மேடம் 2 மணிக்கு வெயிட் பண்ணு, நான் வெளியில் போகணுன்னு சொல்லி அந்த ஜாமான் வாங்குறதோட வாய்ஸில் 2 மணிக்கு வெளியில் போகணுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எங்கே போகிறாங்கன்னு தெரியல. ஊருக்கு போகிற டயத்தில் இப்படி தான். ஓகே, ஏர்போர்ட்லேயும் போயிட்டுருக்கேன் நண்பா, பாருங்கள். இதுதான் புது ரோடு, ஏர்போர்ட்லேருந்து புதுசாக இதெல்லாம் ரெடி பண்ணுது. இதுக்கு பக்கத்துலேயே அரப்மான்னு சொல்லிட்டு பழைய ரோடு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் புது ரோடு, புது பாலம். இந்த புது ஏர்போர்ட்டு திறந்ததோடு இது எல்லாம் சேர்த்து ஒன்றா ரெடி பண்ணி திறந்தது. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் தனித்தனியாக போகிற மாதிரி.
நம்ம ஏரியாலேருந்து இப்படியே போனோம்னு நினச்சிங்க, அந்த அங்கனக்குள்ளே அந்த மூணாவது போர்டை தாண்டி ஒரு துவாரில் ஜித்தான்னு, அதான் ஷார்ட் ஃபார்ம் ஏர்போர்ட்டில் அடிப்பாங்களா டைப்பிங்கு, JED, அந்த மாதிரி ஷார்ட் ஃபார்மில் ஜித்தான்னு எழுதியிருக்கும். அரபு வார்த்தையில் ஜித்தான்னு ஃபுல்லாக சின்ன எழுத்து தானே ஜித்தாங்கிறது, அரபுல எழுத்தில் ஜித்தான்னு எழுதியிருப்பாங்க. அதுவும் இருக்குது. பாருங்க, கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு காட்டுறேன். இந்த போர்டில் கேமரா இல்லையில இல்லை. போலீஸ்காரனி இப்படியே நேராக போனோம்னு வச்சுக்கோங்க, மதீனா தான் இப்படியே நேராக போயிட்டு இருந்தோம்னாலே. அதே மாதிரி பழைய ஏர்போர்ட்டு சின்ன சின்ன ஃப்ளைட்டு வருது, ஏர் இண்டியா, இண்டிகோ வர ஃப்ளைட்டு ஏர்போர்ட்டும் அங்கே தான் இருக்குது. இந்த ரூட்டில் தான் போகணும். இங்கே பாருங்கள், ஜித்தான்னு எப்படி எழுதியிருக்கேன்னு. அங்கேருந்து அந்த ரோட்லேயும் வரும்போது அப்படி பார்க்குறது, இங்கேருந்து இப்படி பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்களேன். ஜித்து அப்படின்ட்டு தெரிஞ்சா பாருங்க. இது ஒரு துவாரம் மாதிரி பிளாஸ்டிக்கில் செஞ்சு வச்சுருக்காங்க. புல் கிடையாது, ஒரிஜினல் பிளாஸ்டிக்கை அந்த புல் மாதிரி கார்பெட்டை விரித்து வச்சுருக்காங்க. இது பழைய ஏர்போர்ட்டு சவுதியா. இதுதான் மெயின் சவுதியா. தனியாக சவுதி ஃப்ளைட் ஒண்டியும் ஆளுங்க வந்தால் இந்த பாலத்தில் போய் தான் கூப்பிட்டு வரணும். இப்போ புது ஏர்போர்ட்டு ஓப்பன் பண்ணி இந்த ரூட்டில் யாரும் இல்லை. கொரோனா ஊசி போடுறது ஒண்டி இருந்துச்சு. எங்கே அந்த அரபு வார்த்தையில் ஜித்தான்னு எழுதியிருக்கோம், அது எங்கே? அங்கேருந்து பார்க்கும்போது ஓ அப்படி போகும்போது காட்டுறோம். பின்னாடி போயிடுச்சு நண்பா. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நம்ம ஏரியாவுக்கு வர ரூட்டு அரபு மாலு. இந்த பாருங்கள், அரபு மாலு இதுதான் பெரிய மாலு, அரபு மாலு. அது தெரியுதுங்களா? ஓகே, இது ஏ ரோட்டே உங்களுக்கு காமிச்சு என்ன காசா பிளாந்தா ஹோட்டல் எய்த்தாவில் வருது பாருங்கள். இதில் ஃபுல் டிஸ்பிளே நைட்டில் வெளிச்சமாக தெரியும். இப்போ தெரியல அந்த அளவுக்கு. உள்ளே ஓடுது டிவி, எனக்கு தெரியுது. ஃபோனில் தெரியுதா என்னன்னு தெரில. ஓகேங்களா? இதுதான் காசா பிளாந்தா. அல்பேக் விளம்பரம் கூட ஓடிட்டுருக்கு நண்பா. கிட்ட வந்துட்டேன். அடுத்த டியூட்டியோட கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. இப்போ ஸ்வீட்டு வாங்க போகிறோம். 11 ரூபா 50 காசுங்கிற ஸ்வீட்டு. நம்ம அன்சாரி டீ கடைக்காரர் இருக்காப்பில பூஃபியா, அவங்க தான் வாங்க போகிறாப்புல. கடையை பாருங்கள், உள்ளே ஆள் போயிட்டுருக்கு. நான் தான் வீடியோ எடுத்து காட்டணும்னு சொல்லி இங்கே பாருங்க, இந்த கடை தான் 10 ரூபா. அதுக்கு வாட்டு ஒரு 11.50. ஏதாவது சாக்லேட் கடை தான். சொல்கிற போகிற பாருங்களேன். எல்லா ஸ்வீட்டும் சீப் அண்ட் பெஸ்ட்டு. இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி. நம்ம ஊர் துருக்கி அல்வா மாதிரி, நம்ம ஊர் துருக்கி, அதாவது துருக்கியில் உள்ள அல்வா, நம்ம ஊரில் அல்வா இருக்கும்ல, அதே மாதிரி பாதாம் பருப்பு பிஸ்தாலாம் போட்டது, இதெல்லாம் போட்டது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு ரேட்டு. இங்கே பாருங்க, என்னன்னு சாரி, என்ன சாக்லேட் எடுக்கிற?
எது எடுத்தாலும் 11 ரூபா.
எது எடுத்தாலும்
எது எடுத்தாலும் 11 ரூபா.
11 ரூபா அம்பாசு.
கல்லாவை தவிர.
கல்லாவே எடுப்போமே சாயந்தரமாக வந்து.
இது என்னது? இதெல்லாம் ஊரில் 40 ரூபாய் 50 ரூபா போடுவாங்க. இங்கே எவ்வளோதுயா? அப்படியே ஒரு இது
எல்லாம் 11 ரூபா, 3 பீஸு 11 ரூபா உங்களுக்கு.
3 பீஸு. அது சரி. இந்தா இந்த சாக்லேட் எடு, ஒய்ஃபுங்கெல்லாம் கொண்டு போய் கொடு.
இருக்கு தம்பி.
இதெல்லாம் அதுதான் செம்ம சாக்லேட்டே, உண்மையில நல்லா இருக்கும், ஒருத்தாக இருக்கும்.
இது வந்து 11 ரூபா 50 காசு. இது வந்து பேஸ்ட்டு மாதிரி இது மாதிரி நல்லாயிருக்கும்.
ம் ம்
இது வந்து நம்ம ஒரு 3 பாக்ஸ் எடுத்துக்கணும்.
போடு. அந்த பாதாம் பருப்பு வச்ச மாதிரி ஒரு சாக்லேட் இருப்பேன், அதுதானே? அந்த இருக்கு பாரு
இந்த மாதிரி இருக்கு.
லாஸ்ட்டு.
இது வந்து ஒரு மாதிரி ரோல், இந்த சின்ன பசங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ம் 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 ம்
ஒரு டிஃப்ரெண்ட்டாக வாங்கி கொடுக்கலாம். அதேமாதிரி இந்த இருக்கு முந்திரி வச்சுது
ம் ம் முந்திரி போட்டதா? கடலையா?
சல்லடம் மாதிரி சுற்றி நடுவில் அந்த கிறிஸ்பி இருக்கும்.
கடல. ம் ம் ம்
இது நம்ம ஒரு ஒன்று எடுத்துப்போம்.
இன்னொன்று ஒன்று ஃபேமஸான நல்லா இருக்குன்னு சொல்ல வீட்டில், அது எது சாக்லேட் அந்த இருக்கு அதுவா?
அது நானும்
அது சரி,
இதுவும் நல்லாயிருக்கும், ரோல் மாரி.
ரோல் மாதிரி. ம் ம் அதெல்லாம் 11.50 தான்.
இது வரைக்கும் தெரியுமா?
ம் இதுதான் கேட்டேன்.
இதுதான் வேறு லெவலு.
ம் இது ம் நல்லாயிருக்கும்.
ஆமாம், வேறு செம்மையாக இருக்கும்.
வீட்டில் இப்போ லேடிஸ்லாம் நல்லா லைக் பண்ணிச்சோன்னு சொன்னீங்க.
பசங்களுக்குலாம் வந்து ஒரு 100 ரியால் 200 ரியால் வாங்கினோன்னா ஒரு பொட்டி ஃபுல்லாக இருக்கியா.
ம்
ஆனால் குவாலிட்டியான ஜாமான்.
ம் ஆமாம் ஆமாம். ம் ஆமாம்.
என்ன சொல்கிற, பலது சரப்பெல்லாம் வந்து இந்த இதெல்லாம்
இந்த நான் வாங்கணும், இப்போவுமே வாங்கினா இலை விடுமேனு பார்க்குறேன்.
இதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஏசியில் வைக்கணும். நான் அப்பப்போ வந்து வாங்கிக்குவேன். ஓகே ஓகேன்னு சார். இதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க உண்மையிலேயே. நான் ஏற்கனவே வாங்கிட்டு போயிருக்கேண்ணே. வேறு என்ன சாக்லேட்டு அடுத்தது ஸ்பெஷல் ஐட்டம் இது என்னது?
குச்சி மாரி உள்ளது, உள்ளே வந்து வெண்ணிலா ஃப்ளேவரு, ஸ்ட்ராபெரி இது மாதிரி இருக்கும்.
ஆ ம் ம்
ஸ்ட்ராபெரி வந்து வீட்டிலேருந்து ஃபோட்டோ எடுத்து ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு வாங்கன்னாங்க.
ஆ ம் ம்
அதான் ஸ்ட்ராபெரி 2 பீஸு 11 ரூபா 50 காசு.
போடு, நிறையா இருக்கு.
ஆமாம், வெண்ணிலா ஃப்ளேவர் வேணால் வெண்ணிலா ஃப்ளேவர் இருக்குது.
இந்த ஐஸ்கிரீம் கம்பெனிலாம் இருக்குது சரி. இதெல்லாம்
எல்லாம் தேங்காய் மிட்டாய் இதுவும் நல்லாயிருக்கும்.
ம் சஃபரியா?
சஃபாரி இது முன்னாடி ஒன்று எடுத்துக்குமா?
சஃபாரி. ஆ ம் எடுத்துக்க எடுத்துக்க, நல்லாயிருக்கும். தேங்காய் மிட்டாய் வேறு இருக்குது.
தேங்காய் மிட்டாய் வேணும் உங்களுக்கு.
வேணாம். Okay okay.
இது எல்லாம் மிட்டாய் தான்யா.
ஃபுல். ம் ம் போதும், ஏன் ரொம்ப வீடியோ பெருசாகிடுமான்னு பார்க்குறேன்.
இன்னும் இருக்கியா கடல் மாரி வாயா, உள்ள வாயா. கட் பண்ணிட்டு வாங்க.
ஆ கெலாக்ஸு பால் ஊற்றி திங்கிறதா? 11.50? பரவாயில்லையே, சீப்பாக இருக்குது. குப்பூஸு இப்பூஸு கடலை. இது வந்துட்டு போய் இது தானே நம்ம இது என்னது பாப்கார்ன்.
ம்
பாப்கார்ன் செய்கிறதுக்கு மேகி ஐட்டம், தேன், ஜாமு. இது பாருங்க, இது எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளை எங்கள் மாமாலாம் கொண்டு வந்து ஒட்டக பால்கோவா அப்படின்ட்டுருச்சு. லாஸ்ட்டில் இது சோம்பு பொடின்னு இங்கே வந்தோன்னு தான் எங்களுக்கு தெரியும். நம்பி ஆவான்னு திண்டோம் சின்ன பிள்ளையில.
சோம்பு அப்படின்னு தானே அது மைதால்,
சோன் பப்படி இல்லை, அது ஹல்வா, ஹல்வா மைதாவோட இது.
மைதாவில் செய்கிறது தானே. அதுவும் என்ன சோம்பு அப்படியும் அதான் இழுக்கிறது டால்டா போட்டு. இது கொஞ்சம் வேறு மாதிரி செய்கிறாங்க. ஓகே, நிறையா கடை என்னென்ன இருக்குது. சிப்ஸு பாக்கெட்லேருந்து இது மேகி, இது இங்கே பாருங்கள். இந்த இதெல்லாம் பைய அள்ளிட்டு போகிறது சீப் அண்ட் பெஸ்ட்டு. பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, ஏகப்பட்ட லொக்கேஷன் நான் கீழே கொடுக்குறேன் நண்பா. இந்த லொக்கேஷனை பார்த்துங்க. இதுதான் நான் சரி ரொம்ப பெருசாகிடுமேனு பார்க்குறேன் வீடியோ. ஓகேங்களா? இதெல்லாம் வாங்கிட்டு போங்க ஊருக்கு பிள்ளைங்களுக்கு. இந்த ஜெல்லி மிட்டாய் இங்கே பாருங்க, குச்சி மிட்டாய், உள்ளே குச்சி மிட்டாய் இதெல்லாம் பார்த்தீங்களா இல்லையா? குச்சி மிட்டாய், பல குச்சி மிட்டாய், உள்ளே பபுள் கம் வேறு இருக்கும் இதில். இந்த இதெல்லாம் இது பிள்ளைங்க நப்பு மாதிரி விளாட்றதுக்கு அதில் ஜூஸ் மாதிரி வச்சு சின்ன சின்ன பபுள்ஸு மிட்டாய். இது பாருங்களேன், ஏகப்பட்ட மிட்டாய் இருக்குது. ஸ்பானரு இது மாதிரி எல்லாம் வச்சு ஸ்டைலாக. இது என்னடா சாக்லேட்லேயே இவ்வளவு பொம்மை போட்ட ஆனால் இது 4 இது விலை கூடையாக இருக்குது போல இருக்குது. 4 இது கம்மியாக்கி 11.50 போடுறாங்க. இங்கே பாருங்கள், பேஸ்ட்டு மாதிரி ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 11.50க்கு நம்மளோட கீழே விழுந்துருச்சே. ஓகே நண்பா, இங்கே பாருங்களேன், இதெல்லாம் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மாதிரி. இங்கே பாருங்கள், பேஸ்ட்டு மாதிரி சாக்லேட்டு, ஏகப்பட்ட சாக்லேட்டு இருக்குது. ஓகே, லேடிஸ்லாம் அதிக பேர் வராங்க, அதிக பேர் லேடிஸ் எல்லாம் வராங்க நண்பா. ஓகே, நான் முடிச்சுக்கிறேன். நிறைய சாக்லேட் இருக்குது, லொக்கேஷன் தரேன், பார்த்து ஊருக்கு போகிற யாரும் ஜித்தாவில் இருந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கங்க. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் சாக்லேட்டு ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாக்லேட்டு நிறைய இருக்குது. பாருங்க, ஏகப்பட்ட இதெல்லாம் 11.50. எதை எடுத்தாலும் 11.50 தான். ஓகே, இதெல்லாம் இங்கே உள்ள ஸ்வீட்ஸ் தான். இது நம்ம ஊருக்கு செட் ஆகுமா என்னன்னு தெரியாது. க்ரீமு உள்ள சென்டரில் கேராமில், நம்ம ஊர் நானாங்கத்தா மாதிரி உள்ள பிஸ்கெட்டு இதெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் செம்மையாக இருக்கும், அழகா டேஸ்ட்டு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் ஊருக்கு கொண்டு போனால் நல்லா பிள்ளைங்க சாப்பிடும் விரும்பி. ஓகே பாய், பூரா ஏ பைசா ஏக் ரேட்டு பூரா கித்தனா ஏ ஹிந்தி மே போலோ 11 riyal பூரா 11 ரியல்.
11.5 Riyal.
நான் கூட 50 காசு சேர்த்து சொல்லிட்டேன். இவங்க தான் இங்கே வேலை பார்க்குறாப்புல, பங்களாதேஷ் தம்பி. நல்லா இதை ஃபுல்லாக நீங்கள் எதுவும் தெரியலன்னா சாக்லேட் எங்கே இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹிந்தி தெரியும், அரபு தெரியும், தமிழ் தெரியாது. சரியா? Okay bye, thank you.
வாங்கியாச்சு. 170 180 ரியாலுக்கோ ஃபுல்லாக ஒரு 3 கீஸு ஃபுல்லாக வந்துருச்சு நண்பா. அதுக்குள்ளே பொண்ணு ஃபோன் அடித்து இங்கே லொக்கேஷனுக்கு வா அப்படின்ட்டுருச்சு. காலேஜிலேருந்து ஃப்ரெண்ட்ஸோட காப்பி கடையில் இருக்கேன்ட்டு வந்தேன். ஃபோனை எடுக்க மாட்டேது நண்பா. இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோன்னு தெரில. ஓகே, டியூட்டி முடிஞ்சிச்சு. இப்போதைக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டு நம்ம மச்சான் ரூமுக்கு பேக் சைட்லேயே பொண்ணு இப்போ இருக்கிற இடம் அதே பேக் சைடு ரோடு தான். எங்கண்ணா இருக்குது என்னன்னு தெரில. லொக்கேஷன் ஆனால் காட்டுது, ஆனால் காப்பி கடையே இல்லை. இல்லை வீடா என்னன்னு தெரில நண்பா. மறுபடியும் ஒரு யூடியூப் அடித்து பார்க்குறேன் காப்பி கடை லொக்கேஷன் கரெக்டாக இருக்கா வேறு எங்கேயும் கொடுத்துருக்கான்ட்டு. ஓகே, சாக்லேட் நல்லா உண்மையிலே வேறு லெவலில் அந்த கடை லொக்கேஷனும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நான் வேறு கடைக்கு போய் வாங்குவேன். அங்கேயும் போய் பார்க்கணும் ரெண்டும் ரேட்டு எப்படி இருக்குது என்னங்கிற மாதிரி நண்பா. பார்த்துக்கிட்டு தான் அதை கண்டினியூ பண்ணணும். நமக்கு 6-7 தேதிக்கு மேலே வாங்கிக்கலான்ட்டு இப்போவுமே மெல்ட் ஆகிடும்ன்ட்டு அதனால் வாங்கலை. ஓகே, அந்த பொண்ணு ஃபோன் அடிக்குது, நான் பேசிட்டு வரேன் நண்பா. எப்படி இருக்கீங்க? மச்சான் ரூமுக்கு வந்தேன், ஃபுல் பிஸி. பாகிஸ்தானி வந்துட்டா இனிமேல் மச்சான் ரூமுக்கு சவுண்டு கொண்டு விட முடியாது. ஸ்ப்ரிட்டு ஏசிலாம் உடச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. சோறு கிண்டும் போதே 4 பேர் நிற்கிறானுவோ, முட்டை பரட்டும் போதே மச்சான்.
அப்புறம் 8 பேர் நிற்கிறான்.
ஆமாம், நம்ம சுதந்திரம் போயிடுச்சு மச்சான், அந்த உரிமை போயிடுச்சு. என்ன
அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்க்குறான், நம்மளுக்கு என்ன இருக்குது?
நீ ஒரு உண்மையான தமிழன் இந்தியனாக இருந்தா இந்த இடத்துல இந்தியனை வச்சிருக்கனியா? நீ எப்படி அவர் பாகிஸ்தானியா வைப்ப?
ஐயோ, அவன் வாடகைக்கு வந்திருக்கான். நான் என்ன இதே இது நானே அழைச்சிட்டு வரேன். வாடகைக்கு வந்தவங்க டிரைவர் அழைச்சிட்டு வராங்க. ஏற்கனவே இருந்த பழைய வீட்டில் பாகிஸ்தானி.
அப்போனா எனக்கு வேலை வேணாம் மேடம், எஜ்ஜி டெடின்னு சொல்லணும் நீ.
அப்படி சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்.
எஜ்ஜி டெடி எனக்கு தேவையில்ல, என் இந்தியன் பிரதிநிதி தான் என் கூட இருக்கணும். நீ சொல்.
என்னமோ நான் என்னமோ விசா எடுத்து அவரை அழைச்சிட்டு வந்த மாதிரியும்.
ம்
தலை எல்லாரும் மஞ்சள் இது போட்டீங்க, படம் போட்டீங்க, ரொம்ப நன்றி.
ஹார்ட்டு நடிக்காத, உனக்கு படிக்க தெரியாம
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம்.
உனக்கு தான் மச்சான் ஏகப்பட்ட மஞ்சள்லே தள்ளி செஞ்சிருக்கு, ஹார்ட்டு போட்டிருக்காங்க மச்சான்.
ஆமாம், காண்டில் பேசுகிற நீ
அவர் என்ன பங்களாதேஷியா மஞ்சத்தூள் போட்டு கிண்டுறதுக்கு?
சாரியா,
ஆ,
பேசுறா பேசுறா தம்பி, இப்போ பேசுறா.
பங்களாதேஷின்னு நினைக்கிறேன், அதனால தான் மஞ்சள் கலராக வந்திருக்கு அவர். பங்களாதேஷிக்காரங்க தான் மஞ்சள் விரும்புவானுங்க. ஆ
இருந்தாலும் மச்சானுக்கு தாண்டா ஆடியன்ஸ் அதிகம், நமக்கு கம்மிடா. பொறுமையாக பேசுகிறா, பார்த்து பேசு.
பார்த்து பேசு தம்பி.
உண்மையிலே தான்.
வாங்க நண்பர்களே.
சாப்பிட்லாம், இரு காட்டுவோம்.
கரெக்டாக இருக்குது.
எதில் சாம்பார்
சாம்பார்,
பாருங்க பை, நீங்கள் பாருங்க பை, சும்மா
பெரட்டின முட்டை எல்லாம் இருக்குது மக்களே, வாங்க சாப்பிட்லாம்.
சா சா ம் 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 வாங்க.
பை பாருங்க, சீக்கிரம் சீக்கிரம் பாருங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணலாம் பை.
சரியான பொடி மாசு உண்மையிலே. பாருயா, ஊற்று.
எல்லாம் கரெக்டாக இருக்குது, நீ ஊற்று.
இல்லை ஊத்துறா, கோவப்படாதடா, ஊத்துறா. ஏன்டா டென்ஷன் ஆகுற?
ஒன்றும் நீ
ஏன் பை நான் கம்மியாக போட்டிருக்கேன் பை, பார்த்து சொல்றது என்ன அர்த்தம்?
பரவாயில்லடா, மேலே கொட்டி இதுன்னு கொண்டா
அதுலேயே அவங்க கலக்கிறதுக்கு பார்க்குறான்யா, கோவப்படாதயா.
ஊரில் இருக்கிற பைத்தியத்தெல்லாம்
நாக்கு சுட்டு விட்டுரும்.
ம் சாரியா, கோவப்படாரா கோவப்பட.
வச்சிருக்காங்க.
இவ்வளோ சூடாக இருக்கு பாரு பாருங்கிறானா. நீ பாரு, நாக்கு சுட்டுன்னு தானே என்ன பார்க்க சொல்கிற.
ம் என் தம்பியை திட்டாத. அவன் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றிங்க.
நான் அவன் என்ன சொன்னாலும்
சுற்றம் அவங்களுக்கு ஊத்துனா.
அவன் இப்படிலாம் எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. நீ அண்ணனும் தம்பி வெளியே போங்க. விட்டு விட்டு வெளியே போங்க ரெண்டு பேரும்.
நாங்கள் நீ இது பாகிஸ்தானியோட கட்டி பிடிச்சி கிடப்பியா?
கிடக்குறேன், வெளியே போங்க.
ஆ, அதுக்கு தானே நீ பிளான் பண்ணுற எங்களோட துரத்துறதுக்கு.
ஆமாம், கீமாவும் கந்து ரொட்டியும் தின்னுட்டு என் வாழ்க்கையை ஓட்டுறேன்.
கீமாவும் கந்துருட்டி கடாய்.
ஆமாம், கடாய் கோசு தின்னுட்டு வாழ்க்கையை ஓட்டுறேன். நீங்கள் போங்க, சாம்பாருக்கு இன்னைக்கோட முடிவு கட்டுங்க.
அது உண்மைதான் மச்சான். நான் வந்து கடாய் கோஸ் கடாய் கடாய்.
கரும முடிச்ச கை வைக்கிறதுக்கு முன்னாடியாவது வாயண்டி.
சாப்பிடு சாப்பிடு மச்சான், வரமாட்டாங்க வரமாட்டா. நண்பா சாப்பிட்றேன், எனக்கும் டியூட்டி எல்லாம் சாப்பிட்றோம். இன்னைக்கு கொஞ்சம் சாப்பிட்டு தான் மச்சான் கூட.
எப்படி இருக்கு?
ஆஹா,
ஆஹா, நீனும் சாப்பிட்டு சொல்லு அவன் வருமானத்தை.
ஆஹா, நாக்கு சுட்டு விட்டுறியா?
சாப்பிடாமே சொல்றிய. அது
சரி சரி.
உப்பு கம்மியாக தான் இருக்குன்னு, கம்மியாக தான் இருக்கு.
ம் முட்டை முட்டை பொடி மாசா பாரு மச்சான் தம்பி செஞ்சதை. இது என்னடா தம்பி, திண்டிவனமா இல்லை வேற கல்கத்தாவா?
எல்லாமே இல்லை புஷ்பவனம்.
புஷ்பவனம் குப்புசாமியா?
வாங்க வாங்க.
போடு தம்பி வெறியாகி இன்னைக்கு சாப்பாடை செஞ்சுருக்கான். நாளைக்கு நம்ம வீட்டுக்கு பாகிஸ்தானி தான் டிரைவரு, தெரியுமா இல்லையா? நாளை வந்து கக்குசுலாம் எல்லாம் நார் அடித்து வச்சுருப்பான் ஊருக்கு போகிற வழிக்கு க்ளீன்.
சேர்த்துட்டீங்களா?
ஆ, நாளைக்கு வர சொல்லிட்டு மேடம், நாளைக்கு சொல்லணும், நாளைக்கு வராதான்ட்டு. ஏன்னா நம்ம தூங்க முடியாது மச்சான்.
ஆமாம் ஆமாம்,
அவன் அங்கே வர தங்குற மாதிரி இருந்தால் நான் இங்கே வந்துடலாம்ல படுக்க.
வா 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 வா, தாராளமாக வா.
ஆ ஓகே மச்சான், இந்தா.
உனக்கு தான் மச்சான் எல்லாமே எனக்கு.
ஆ சரி சரி, புரியுது.
நான் வாழ்கிறதே உனக்கு தான். போன வை.
ஓகே வச்சிரு, சாப்பிட்டு வரோம் நண்பா. ஆ
என்ன பை, சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு தம்பி, நல்லா வேற லெவல் தம்பி.
உண்மையிலே சூப்பராக இருக்குடா, வேறு லெவலில் இருக்குது.
என் தம்பி கைப்பட்டாலே அது வரும்.
உண்மையிலே வேறு லெவலு.
சும்மா சும்மா பேச்சுக்கு சொல்லக்கூடாது, செஞ்சது.
இல்லை இல்லை, நல்லா இருக்கு உண்மையிலே, உண்மையிலே நல்லா இருக்குடா.
அது நல்லா இருக்கு தம்பி.
அதான் திண்டிவனக்காரன் வந்து மண்ணள்ளி போட்டாலும் மணக்கும்
உண்மைதான் உண்மைதான் தம்பி.
எதில் அடுத்து வந்தீங்கிற சோத்துலையா?
சாப்பாட்டு.
அதான் அடுத்த வருஷத்துல மண்ணள்ளி போட்டு ஊருக்கு அனுப்பிட்டியா அப்புறம் என்ன?
சட்டியில் போட்டாலே மணக்குங்கிறியா? ஆப்பை போட்டு கிண்ணால. ம்
தம்பி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
திண்டிவனம் பவர் அது மாரி.
சரி ஆமாம் தம்பி, திண்டிவனம் பவர் தான் ஒத்துக்கிறேன். நைட்டு அல்பைக்கு வாங்கி கொடு.
முட்டை இது என்ன முட்டை?
நான்
இது என்ன முட்டை? கோழி முட்டை.
இல்லைடா, எந்த ஊர் ஸ்டைலுன்னு சொல்லுவியடா நீ? உனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கும்,
இது நார்மலாக வீட்டில் எல்லார் வீட்லேயும் செய்கிற மாதிரி தமிழ்நாட்டு ஸ்டைலு.
தமிழ்நாட்டு ஸ்டைல்.
பெப்பர் போட்டு கொஞ்சம் தூக்கலாக அப்படியே.
ம்
இதையும் திண்டிவனம்னு சொன்னால் ரசிகர்கள்லாம் அடிக்க வந்துடுவாங்கன்னு அவனுக்கு நல்லா தெரியும். அதனால தான் பொதுவாக சொல்லிட்டான். நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ராத்திரிக்கு அல்பைக்கு வாங்கி கொடு.
ஓ, அல்பேக்கு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கானா இல்லை எப்படி? நீ சொல்கிறத பார்த்தா என் தம்பி மேலே சந்தேகம் வருது இல்லையா?
இல்லை இல்லை, அப்போ அவன் அப்படி சொல்ல மாட்டான்.
ஆ ஆ
அவன் ஒரு பெரிய மாஸ்டர் தான். இருந்தாலும் அவன் தெரியாமல் அல்பைக்கு வாங்கி கொடுப்பான். அவனுக்கு தெரியாமல், எனக்கு தெரியாமல் உனக்கு வாங்கி கொடுக்குறான்ல, அதே மாதிரி உனக்கு தெரியாமல் எனக்கு வாங்கி கொடுப்பான்.
அது ம் சரி சரி.
உங்களுக்கு தெரியாம வாங்கி தரல, உங்களுக்கு வாங்கி தரேன். அந்த டைம் நீங்கள் பத்து தூங்கிட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
காசை காசுன்னு பார்க்காம தூக்கி விட்டேறிடுவான் அவன் ஒன்றா மாதிரி.
நடுராத்திரி 1:30 மணிக்கு மெக்டொனால்ட்ஸ் போகணுண்டாயா, தூக்கி போட்டு போனேன் எல்லாத்தையும்.
ஆ ஆ அவனுக்காண்டி.
ம் ஆமாம், யாருக்காக
ஆ
வந்து நான் சும்மா உக்காந்தாரு, ஒரு 2 பர்கர் சாப்பிட்டார்ல சின்ன சின்னதா.
பர்கர் திண்டது அவன். ஒரு ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து ஏமாத்திட்டான்.
நான் மக்களே, நான் சாப்பிட சொன்னேன், இவரு சாப்பிட மாட்டாரு.
ஆ அது சரி.
நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு
தம்பிக்கு செலவு வைக்கக்கூடாதுன்னு நான் சாப்பிடல.
ஆ
ம்
பாய் அப்படிலாம்
2 பர்கர் திண்டேன்னு வந்துச்சு செய்தி.
ஐயா.
குறையுது அங்கே அப்படின்னு வந்துச்சே.
ம்
சரி ஓகே, சாப்பிட்டு பேசுவோம் மச்சான்.
அது விடுங்க. இப்போ நம்ம சர்வு பாய் இருக்காரு, இங்கே இப்படி பேசுறாரு.
ம்
ஆனால் ஒன்றும் நம்மளுக்கு வாங்கி தர மாட்டாரு. அங்கே தான் எல்லாம் கடாயி
நேற்று 40 ரூபா செலவு பண்ணிட்டேன் மச்சான் பார்ட்டி கண்டி.
ஆமாம், அது என்கிட்ட காசு வாங்கிட்டு போயிட்ட.
சிக்கன்.
இல்லை இல்லை, இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகலை. அந்த பார்ட்டியா எப்படி?
பாய் சும்மா இங்கே பேசுறாரு அவரு.
ஆனால் போயிட்டு அங்கே 68 ரூபாய்க்கு எல்லாத்துக்கும் கடாய் கோசம்
பார்ட்டியா இல்லையா?
சிக்கன் கடாயி,
பாகிஸ்தான் ரொட்டி வாங்கி கொடுத்துருக்குறேன்.
மட்டன் கடாயி, ரொட்டி, அந்த வடை அடை மாரி போடுறது
ஐயோ, நான் இன்ஷா அல்லா நாளைக்கு இரு இரு, நாளைக்கு நாளன்னைக்கு நைட்டு உனக்கு சப்ளிங் கபாபு.
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் என்ன சொன்னீங்களா?
ஆனால் 10 மணிக்குள்ளே போகணும், நம்ம போயிடுவோம். உங்களுக்கு டியூட்டி முடிஞ்சிருமா?
நான் வாங்கிட்டு வந்துருங்க, நான்லாம் வர மாட்டேன்.
லே நைட்டிலடா, அதெல்லாம் சூடாக அங்கே திங்கணும். அப்படி சாப்பிட்டா தான்.
நேற்றே பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா? கேளுங்க, இவரால தான்.
என்ன பிரச்சனை ஆச்சு?
டீ குடிக்க வந்தான், என்னை கேட்காம போகக்கூடாதுன்ட்டார் கபிலு.
ம் அது சரி.
இல்லை ஊருக்கு போறியான்னு கேட்டார்.
ஆ என்ன சொல்கிற?
சண்டே போட்டேன்.
அது சரி, போகாத, அமைதியாக இருப்பா பாரு.
டீ குடிக்க போனதுக்கெல்லாம் அனுமதி கேட்கணுண்டா ஒன்றும் அவசியம் இல்லையா? நான் என்ன சொல்கிறேன்,
இல்லை அவன் கூட அப்படியா? ஆ ஆ
ஏற்கனவே இருந்தாலும் அப்படி அது மாதிரி பழக்கம் காமிச்சு விட்டு போயிட்டாரு.
ஆ
அவரை தான் முன்னுதாரணம் காட்டுறாரு இந்த கபிலு. ஏற்கனவே இருந்தாலும் எங்கேயும் போக மாட்டார், நீ ஏன் டீ குடிக்க போகிறேன்ட்டு.
சரி சரி. ம் சரி, சாப்பிட்டு பேசுவோம்.
அப்போ முத முத ஒரு வீட்டில் நம்ம எப்படி இருக்குமோ அதுதான்
ம்
அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் நீங்கள் பேசாதீங்க.
பின்னாடி வரவங்களே எதிர்பார்ப்பாங்க.
ஆ ஆ
நீ சாதாரணமாக இருந்துக்க, ரொம்ப குனிஞ்சு போனீன்னு வச்சுக்க நம்ம மேலே ஏறிடணும்.
ஆ ஆ சும்மா இரு மச்சான். ஒரு சவுதிக்காரன் வீட்டில் அப்படி தான் மச்சான் இருந்தவனை, வேறு வழி இல்லை மச்சான்.
அதுக்காக ரொம்பலாம் அடிமையாக இருக்கணுன்ற ஒன்றும் அவசியம் இல்லை.
நிறுத்தியா நண்பா? சாப்பிட்டு விட்டுட்டு வேகமாக ஓடி வந்தேன். மேடத்தை 2 மணிக்கு வரேன்னு சொன்ன மேடம் 2:40 தான் ஃபோன் அடித்தாங்க. கொண்டு வந்து விட்டுட்டு சாப்பிட போனோன்னே போயிட்டு கிஃப்ட்டுட்டு வரும்போது மேடம் வச்சுட்டு போச்சு. நான் மறந்துட்டேன் காட்டுறதுக்கு. இதான் வாங்கிட்டேன். புது வீட்டுக்கு போகும்போது அப்பா சரியான வாசனை அடிக்குது. மேடு சவுதி அரேபியா சாம்பிராணி மேலே இந்த இதை வைப்பாங்க, ஒரு சின்ன பவுட்ரு மாதிரி இருக்கும், செம்ம வாசமாக இருக்கும் வீட்டில். ஒன்று இது எப்படியும் 50-60 ரியல் இருக்கும். இது ஒன்று வாங்கி கேட்டேன் மேடத்தில், உன் வீட்டில் அடிக்கிற வாசம் எதுவோ அதுவே நீ வாங்கி தரணுன்றேன். வாங்கி கொடுத்துட்டாங்க. இதுதான் பார்த்துங்க இந்த கவரு. உங்கள் வீட்டுக்கு எதுவும் சாம்பிராணி வாங்கிட்டு போனால் வாங்கிட்டு போய், சாம்பிராணின்னா இங்கே போடுவாங்க. சாம்பிராணினா அந்த பாத்தி ஐத்தியா ஓதி அந்த மாதிரிலாம் இல்லை, சும்மா வாசனைக்கு போடுவாங்க இங்கெல்லாம். அது மாதிரி நானும் கேட்டேன். மம்மூல்ஸ் அசோக் அல் ஊது, ஊது தான், ஊதில் வர்றது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இது மேடம் வாங்கி வச்சுருக்கிறது. கேட்டேன், கொடுத்துருச்சு மேடம் ஒன்று. அல்ஹம்துலில்லாஹ் ஓகே. எழுதியிருக்கு பார்த்தீங்களா, இதில் படித்து பாருங்கள். இதே கம்பெனி வாங்கி நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே நண்பா, ஓகே. வந்து வெயிட்டிங்க மேடம். மணி 4:15 ஆயிடுச்சு, இன்னும் வரல. கொஞ்சம் பொறுமையாக ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு மச்சான் கூட நின்றுக்கலாம். அது இல்லாமல் மச்சான் ரூமில் பாகிஸ்தானி வரதுக்காண்டி ஏசியெல்லாம் ஒட்டச்சி வெளியில் நின்று பேசிகிட்டே இருக்க முடியல, நிறைய பேர் நிற்கிறாங்க. அதோட வந்துட்டோம் நண்பா. வந்துட்டு இங்கே உட்காந்துருக்கேன். இங்கே பாருங்க, இந்த காப்பி கடைக்கு பக்கத்தில் மேடம் இந்த இதுலேயே பின்னாடி இந்த லாஸ்ட்டில் இருக்காங்க.
இங்கே உட்காந்துருக்காங்க மேடம். உங்களுக்கு தெரியும், அந்த சைடெலாம் நான் வந்திருக்கேன், ஏற்கனவே காமிச்சது தான், அதனால தான் காமிக்கலை. காப்பி சாயந்தரத்தில் ஆளுங்க நிறைய பேர் இங்கே சேர் போட்டு வைஃபை ஃப்ரீயாக இருக்கும், கிடச்சி யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதான் நண்பா, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்த டியூட்டி வரும்போது கண்டினியூ பண்ணி இது பண்ணுவோம் நண்பா. ஓகேங்களா? அடுத்து எங்கே போகிறோம் என்னங்கிற பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறோம். வேலை முடியவே இல்லை நண்பா, சரியான வேலை இன்றைக்கி வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. 10:30 மணிக்கு எந்திரிச்சது தான். கொஞ்சம் முன்னாடி கொண்டு ஒரு மணி நேரம் லிஸ்ட்டு கிடச்சிச்சு. இப்போ பொண்ணை கொண்டு போய் விட்டுட்டு இருந்தேன் அந்த இடத்துல. இப்போ நைட்டு 12 மணி ஆகுது, கூப்பிட்டு வந்திருக்கேன். அவங்க மெக்டொனால்ட்ஸுக்கு போகிறாங்க. மெக்டொனால்ட்ஸ்லாம் இப்படி காரில் போய் வாங்குறது தான். இங்கே பாருங்கள், அதில் உள்ள மெனு கார்டு டிவி வச்சு எவ்வளோ சூப்பராக செட் பண்ணியிருக்காங்கன்னு
الو، تبي شيء عبد الجليل؟
மாறி.
تبي شيء؟
ஆ அண்ணா ஜி பர்கர்
لحم دجاج.
லா தெஜாஷ்.
الو، السلام وعليكم السلام. أبغى واحد وجبة 9 حبات ناجت. Large. Diet cola.
பார்த்தீங்களா, நமக்கும்
أيوه أبغى.
பொண்ணு இருக்கிறனால வெளியில் காட்டிகிட்டு இருக்கேன். நமக்கு சாப்பிட்டுட்டேன், ஒரு தோசை சாப்பிட்டேன், வேகமாக வந்து சாப்பிட்டு வந்தேன். இருந்தாலும் இப்போது சாப்பாட்டுக்கு ஒரு பர்கர் வாங்கி தரவான்னு கேட்டுச்சு பொண்ணு. ஒரு பர்கர் வாங்கி தரட்டுமான்னு கேட்குது. அப்புறம் என்ன, ஓசியில் வர்றதை வாங்கி தின்னுக்க வேண்டியதானே. உடனே இந்த ஃபுட்லாம் சாப்பிடான்னு சொல்லாதீங்க நண்பா. ஓசியில் கிடைக்கும் போது இப்போல்லாம் திண்டுக்கிட்டால் தான் உண்டு, சரிங்களா? நம்ம டெய்லி திங்கிற போகிற ஆள் கிடையாது, எப்போயா திங்கிற ஆள்.
يلا عبد الجليل.
கலாஸ் ரோ இதான் திகிகா சையாராஃபி
ما في شبكة هنا.
பர்கர் கிடைக்கிது, அதை சாப்பிட்டுக்கிட்டு போக போகிறோம். இதில் போய் என்ன நண்பா, ஓகேங்க தானே, ஓசியில் தானே கிடைக்கிது, சாப்பிடுவோமே. ஓகே, அடுத்து இந்த பொண்ணை இறக்கி விட்டா டியூட்டி இருக்கா. ஆஹா, காப்பி ரைட்ஸ் வரும், வைக்கிறாங்க நண்பா, பாட்டு வைக்குது இந்த பொண்ணு. ஒரு பத்தா தேசு செம்ம சுட சுட இருக்குது. பாதியை வர வழியிலே தின்னுட்டு வந்துட்டேன் நண்பா. அருமையான டேஸ்ட்டு, அருமையான டேஸ்ட்டு, டேஸ்ட்டு, டேஸ்ட்டு. மெக்டொனால்ட்ஸ் பத்தா தோசை தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு பர்கர், சின்ன பர்கர், இதெல்லாம் சாப்பிட்டாலும் வயிறு நின்றுருக்காது, அது சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். பத்தா தோசை தான் வயிற்றை நிறுத்தி விட்டுரும். பெப்சி, பெப்சி பார்த்தீங்களா இல்லையா? பெப்சியும் ஒன்று. பெப்சி வேணால் குடிக்க மாட்டேன், யார்ட்டையா கொடுத்துருவேன். பர்கரையும் பத்தா தோசையும் தின்றுவேன் ஒரு அளவுக்கு. இப்போதைக்கு வயிறு நிமிந்தனால அங்கே கொண்டு போய் பசங்களோட சாப்பிட்டுட்டு வருவேன், அவ்வளோதான் நண்பா. ஓகேங்களா? அங்கே போயிட்டு நேராக கடைக்கு தான் போய் நாங்கள் அதெல்லாம் உட்காந்து பேசிவிட்டு நாளைக்கு எலெக்ஷன் ரிசல்ட்டு வேறு பார்க்கணும். ஓ, இதை நீங்கள் நாளைக்கு மறுநாள் தானே பார்ப்பீங்க, சாரியா.
ஓகே நண்பா, நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே பாய். இன்றைக்கி உள்ள ரொட்டீனை பார்த்தீங்க. நாளைக்கு நாளன்னைக்கெலாம் இன்னமும் கொஞ்சம் ஜாமான் வாங்க ஆரம்பிச்சிடுவேன். நாளைக்கு டிரைவர் வராரு, பாகிஸ்தானி வர சொல்லியாச்சு. வர சொல்லி நாளைக்கு வந்துடுவாப்புல. நாளைக்கு அவருக்கு கொஞ்சம் அப்படியே வண்டியை ஓட்ட விட்டு ட்ரைனிங் கொடுத்துட்டு 2 நாளைக்கு போயிட்டு அப்படி இப்படி போயிட்டு காமிச்சு கொடுத்துட்டு வழியெல்லாம் நாளையிலேருந்து டியூட்டியை முடிச்சிக்க வேண்டியதான் நண்பா. ஓகே, நாளைக்கு சந்திக்கிறேன். Okay bye.